நான் மோடியுடன் நெருக்கமாக இருக்கிறேன். எங்களுக்குள் நல்ல உறவு உள்ளது. இங்கிலாந்தில் டிரம்ப் பேச்சு. இந்தியாவுக்கு எதிராக வரி விதிப்பு அமெரிக்காவின் அச்சுறுத்தல் பலனளிக்காது-ரஷ்ய அமைச்சர். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருவதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளது. உக்ரைன் போருக்கு இந்தியா மறைமுகமாக நிதி உதவி செய்து வருவதாக அமெரிக்கா விமர்சித்து வருகிறது. இதனை இந்தியா திட்டவட்டமாக மறுத்து வருகிறது. மேலும் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு பயப்படாமல் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. இந்நிலையில் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இந்தியா மற்றும் சீனாவுக்கு எதிராக அதிக வரி விதிக்கும் அமெரிக்காவின் அச்சுறுத்தல் பலனளிக்காது என கூறியுள்ளார். லாவ்ரோவ் இது தொடர்பாக அளித்த பேட்டியில் கூறியதாவது: ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட புதிய தடைகளால் எங்களுக்கு எந்தவிதமான பிரச்னையும் இல்லை. அந்த காலகட்டத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு தடைகளை டிரம்பின் முதல் பதவிக்காலத்தில் விடுக்கப்பட்டது. மேற்கத்திய நாடுகள் இந்த தடைகளை விதித்த போது இருந்த சூழ்நிலையில் இருந்து நாங்கள் முடிவுகளை எடுக்கத் தொடங்கினோம். இந்தியாவும் சீனாவும் பண்டைய நாகரிகங்கள் கொண்ட நாடுகள். எனக்கு பிடிக்காததை செய்வதை நீங்கள் நிறுத்துங்கள் அல்லது நான் உங்கள் மீது வரிகளை விதிப்பேன் என்று அவர்களிடம் பேசுவதில் எந்த பயனும் இல்லை. இந்தியா மற்றும் சீனாவுக்கு எதிராக அதிக வரி விதிக்கும் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் பலனளிக்காது என்பது நிரூபணமாகி வருகிறது. அந்த நாடுகள் அமெரிக்காவின் அழுத்தத்தை விட தங்கள் சொந்த தேசிய நலன்களை அடிப்படையாகக் கொண்ட கொள்கைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகின்றன. இந்த வரி அச்சுறுத்தல் அந்த நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்பதோடு மட்டுமல்லாமல் குறைந்தபட்சம் மிகவும் கடுமையான சிரமங்களை உருவாக்குகிறது. இதனால் புதிய சந்தைகள், புதிய எரிசக்தி விநியோக ஆதாரங்களை தேட அவர்களை கட்டாயப்படுத்துகிறது என்று கூறினார். நான் மோடியுடன் நெருக்கமாக இருக்கிறேன். எங்களுக்குள் நல்ல உறவு உள்ளது. இங்கிலாந்தில் டிரம்ப் பேச்சு. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் பிரிட்டன் பயணத்தின் போது இந்தியாவுடனும் பிரதமர் நரேந்திர மோடியுடனும் தனக்கு வலுவான தனிப்பட்ட உறவு இருப்பதாக தெரிவித்துள்ளார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் இணைந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய டிரம்ப், நான் இந்தியாவுடன் மிகவும் நெருக்கமாக இருக்கிறேன். நான் இந்திய பிரதமருடன் மிகவும் நெருக்கமாக இருக்கிறேன். எங்களுக்குள் மிகச்சிறந்த உறவு உள்ளது என்று கூறினார். சமீபத்தில் தனது எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடிய பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்ததாகவும் அதற்கு நன்றி தெரிவித்து மோடி ஒரு அழகான அறிக்கை வெளியிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவது தொடர்பாக அமெரிக்கா விதித்த தடைகளை டிரம்ப் நியாயப்படுத்தினார். ஐரோப்பிய நாடுகள் மற்றும் சீனாவுக்கும் இதே போன்ற தடைகள் விதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது குறித்து பேசிய அவர், மிக எளிமையாகச் சொன்னால் எண்ணெய் விலை குறைந்தால் புதின் வெளியேறப் போகிறார். அவருக்கு வேறு வழியில்லை. அவர் அந்த போரிலிருந்து விலகப் போகிறார் என்று டிரம்ப் கூறினார். முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பிரச்னையை தான் தீர்த்ததாக டிரம்ப் மீண்டும் தெரிவித்தார். இதற்கிடையே டிரம்பின் இந்த பயணத்தின் போது அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது.